இன்றைய ராசிபலன்நன்மைகள் 4/11/2025. மேஷம் 60%. வெளிநாடு அந்நிய வழி சுபம் செலவு தூக்கம் சுகம். ரிஷபம் 85%. மூத்தவர்கள் ஆதாயம் சுப உயர்வு லாபம் பாராட்டு பரிசு. மிதுனம் 80%. சுயதொழில் அதிகாரபலம் சம்பாத்தியம் காரிய சித்தி. கடகம் 75%. பிதாவர்க்க ஆதரவுகள் தான தர்மம் பதவி பக்தி. சிம்மம் 45%. விழிப்புணர்வு தேவை, எதிலும் கவனமுடன் நிதானம் நலம். கன்னி 80%. திருமண வழி சுபம் கணவன் மனைவி நட்பு நல்லுறவாகும். துலாம் 85%. கடன் நோய் வழக்கு தீர்வு வேலை வழி அனுகூலம். மகரம் 85%. முயற்சியில் வெற்றிகள் துணைபலம் சுபதைரியம். விருச்சிகம் 75%. குல வழிபாடு புத்தி புத்திர பூர்வீக வகை மேன்மைகள். கும்பம் 70%. குடும்ப நலம் பணசேமிப்பு கல்வி வாக்கு கண்வளம். தனுசு 70%. சொகுசு வசதி விருத்திகள் தாய் வர்க்க அனுகூலம். மீனம் 80%. நல் சிந்தனை விடாமுயற்சி காரிய சித்தி சுபம் நட்புறவு.